பாஜகவினுடைய பெண் எம்பி PragyaSinghThakur அண்மையில் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய வீட்டு பெண்கள் வந்து இந்துக்கள் அல்லாத ஒரு வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்களுடைய கால்களை உடைத்து போடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த நாகரிக சமூகத்தில் சொல்ல வேண்டிய ஒரு கருத்தா அப்படின்னா ரொம்ப படு பிற்போக்கமான ஒரு கருத்து தான் இந்த கருத்து. பொதுவாக இந்துத்துவா சித்தாந்தத்தை அது ரொம்ப நல்லது அப்படின்னு புலங்காகிதம் அடைந்து வரவேற்கக்கூடியவங்க இந்த PragyaSinghThakur மாதிரியான ஆட்கள் வந்து பழமைவாத சிந்தனையை தூக்கி பிடிக்கிறவங்க மட்டும் இல்லை, ரொம்ப பிற்போக்குத்தனமான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க தான். அதாவது இந்துத்துவா சித்தாந்தம் தான் குழந்தை திருமணத்தை ஆதரிச்சது. பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இந்தியா இருக்கிற போது குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நடைமுறை என்பது இருந்தது. அது ஹிந்து சென்டிமெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் இது என்ன முட்டாள்தனமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. The age of consent act அப்படின்னு பேர். அதுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு போராடினவங்க இன்னைக்கு இந்துத்துவா சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவங்க தான். ஒரு குழந்தை திருமணத்தை எந்த அளவுக்கு அபத்தமாக ஆதரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே போல ஒரு இளம் பெண்களுக்கு கணவன் இறந்து போயிட்டா அந்த சிதையிலேயே மனைவியை தூக்கி போறது, அதுக்கு பேர் உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு பழக்கத்தை ஆதரிச்சவங்க தான் இந்த கூட்டம். ஒருவேளை மிடில் ஏஜில் வயதான பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தலைமுடியை வந்து முழுக்க மலிச்சு ஒரு முக்காடு போட வச்சு இதர ஆண்கள் அவங்கள பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி இந்த இந்துத்துவா சித்தாந்தத்துடைய படு பிற்போக்குத்தனமான பழமைவாத சிந்தனையுடைய நீட்சியாகத்தான் இந்த பிரக்யா சிங் தாக்கூருடைய இந்த கருத்தை பார்க்க முடியும். இப்போ இந்துத்துவா சித்தாந்தம் அப்படின்னாலே அது பெண்களுக்கு எதிரானது, ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படிங்கிறத அவங்களுடைய கருத்து என்பது உறுதிப்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒருபடி மேலே போய் குஜராத் ஆளுநராக இருக்கக்கூடிய ஆனந்தி பென் பட்டேல் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து திருமணம் செய்யாம லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காதீங்க, அப்படி இருக்கிறவங்க பல பேர் வந்து வாழ்க்கையை இழந்து அனாதை இல்லத்துல கையில ஒரு வயது குழந்தையோட கியூல நிற்கிற காட்சி நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அனாதை இல்லத்துல போய் பார்த்தாங்க? இன்னும் ரொம்ப அபத்தம் என்னன்னா, இது பெண்கள் கல்லூரியில ஒரு பட்டமளிப்பு விழாவில் போய் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா திருமணமானவங்க வாழ்க்கை என்பது சந்தோஷமா இருக்கா அப்படின்னா அதுவும் இன்னைக்கு நிறைய டைவர்ஸுக்கு கோர்ட்ல போய் நிற்குது. அண்மையில பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க வந்து வரதட்சணை அதிகமாக கொடுத்து இந்து திருமணங்களை ரொம்ப ஆடம்பரமான கொண்டாட்டங்களோடு நீ நடத்துங்கள் அப்படின்னு அவரே அறைகோல் விடுத்திருக்கிறாரு. இது ஒரு பிற்போக்குத்தனமான கருத்தாகத்தான் இருக்கு. இன்னைக்கு மாறி வரக்கூடிய ஒரு நாகரிக சமூகத்துல இன்னைக்கு காதல் திருமணம் செய்து கொள்ளலாம், அல்லது அரேஞ்ச் மேரேஜா இருக்கலாம், அல்லது திருமணமே செய்து கொள்ளாமல் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம். அதை சட்டம் அனுமதிக்கிறது. பெண்களை பாதுகாக்கிறேன் அப்படிங்கிற போர்வையில இந்த பிற்போக்குத்தனமான இந்துத்துவா கருத்தியில தன்னுடைய மூளைக்குள் இருந்து அதை அட்வைஸ் பண்ற பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பெண்களை ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தான் இந்த இந்துத்துவா சித்தாந்தவாதிகளுக்கு இருக்கு. அப்படின்னா பாஜக வந்து அல்லது பாஜகவுடைய சித்தாந்தத்தை, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பெண்களை போற்றுறாங்க அப்படின்னா ஹத்ராஸில் என்ன நடந்தது, யார் குற்றவாளி அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. அதே போல வந்து குத்துச்சண்டை வீரர்கள் பெண்கள், அவர்களுக்கு எதிராக நடந்த பாலியல் வன்கொடுமை, அதுக்கு அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, ஒன்றிய அமைச்சரே அதுக்கு பின்னாடி இருக்காரு, மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இப்போ இந்தியாவில் வந்து இவங்க பேசுறது ஒன்று, நடைமுறை யதார்த்தம் வேற மாதிரி இருக்கு. இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம், அது வந்து சமூக குற்றமாக இருந்தாலும் பாலியல் குற்றமாக இருந்தாலும் பாலின பாரபட்சம் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் நடக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கு. இதை சரி பண்ணாம பெண்களுக்கு நான் அட்வைஸ் பண்றேன் பேர் வழி அப்படிங்கிற மாதிரி இந்த பிற்போக்கு கருத்தியில தூக்கிட்டு வரக்கூடிய இவங்களை நாம கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியிருக்கு. இந்த பழைய ஃபர்னிச்சரை தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி இந்துத்துவா இந்த பிற்போக்கு கருத்தியல்களை நாம நிராகரித்து இன்னைக்கு அறிவியலோடு சேர்ந்து இந்த சமூகத்தை நாம் வந்து முற்போக்கு திசையில கொண்டு போக வேண்டிய தேவை என்பது நமக்கு எல்லோருக்கும் இருக்கு. இந்துத்துவா என்றாலே அது பெண்களுக்கு எதிரானது, பிற்போக்குத்தனத்தை தூக்கி பிடிப்பது என்பது இந்த PragyaSinghThakurஆக இருந்தாலும் ஆனந்திபென் பட்டேலாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களும் அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கு.